Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது 9ஆம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு கணிதம் மாடல் கொஷின் பேப்பர் தான். இது லாஸ்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர், அதனால் ரிவிஷன் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம அப்லோட் பண்ணும்போது இதை மட்டும் படித்தா போதுமா, இந்த கொஷின் பேப்பர் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணால் போதுமான்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. அதனால் எல்லா கொஷின் பேப்பருமே ஜஸ்ட்டு ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம படித்ததை ரிவிஷன் பண்ணுறோம், ஓரல் டெஸ்ட் எழுதி பார்க்குறோம், ரிட்டன் டெஸ்ட் எழுதி பார்க்குறோம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம போட்டு பார்க்குறது பெஸ்ட்டு. மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் நீங்கள் ஓரலாக டெஸ்ட் எழுதுங்க, டைமை சேவ் பண்ணுறதுக்காக, சரிங்களா? இது மேக்ஸில் மேக்ஸிமம் ஒரு 10 question paper, model question paper revision பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் அழகாக இரண்டாம் இடைப்பருவ தேர்வில் 50 out of 50 100% வாங்கலாம். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு, ஓகேங்களா? இப்போது ப்ரிப்ரேஷன் மேக்ஸிமம் இன்னும் ஒரு 10% நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இன்னும் ஒரு 1 or 2 1 வீக்கில் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஆஃப்டர் 1 வீக் நம்ம இந்த செகண்ட் மிட் டேர்ம் டெஸ்ட்டை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்பவும் வந்து உங்களுக்கு ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஃபார் சக்ஸஸ்ன்ற மாதிரி இது அழகாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 8 to 10 district question paper கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃப்ரூட்ஃபுல் ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். 7, அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்த்தீங்கன்னா 7 மார்க்ஸ் கேட்டிருக்காங்க, 1 மார்க்ஸு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக முதல்ல நீங்கள் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை ரீசெக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஆப்ஷன்ஸை வந்து இப்போ பக்கத்துலேயே கொடுப்பாங்க. அதனால் இதுவா அதுவா நம்ம வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மிஸ்டேக்கான ஆன்சரும் அங்கே இருக்கும். அதனால் ஒன்ஸ் ரீசெக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ரோமன் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா ஏதேனும் 5 வினாக்களுக்கு விடையளிக்க வினா எண் 14 கட்டாய வினா. ஸோ கட்டாய வினா வந்து நம்ம சாய்ஸில் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ண முடியாது. நீங்கள் வந்து இப்போ 5 தான் இல்லையா, அப்போ 4 எனி 4 சூஸ் பண்ணிக்கோங்க. 14th வந்து கம்பல்சரி கொஷின்றதுனால அது 4 + 1 5 கொஷின்ஸ் நம்ம அட்டன் பண்ண போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு எல்லா சாப்டரில் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் அந்த அப்ஜெக்டிவ் டைப் முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது கிராஃபோ ஜியாமெட்ரி வடிவியல் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை முடிச்சிருங்க. ஏன்னா கிராஃப் ஜியாமெட்ரியில் நமக்கு கண்டிப்பாக வந்து மார்க் மிஸ் ஆக ஒரு மார்க் கூட மிஸ் ஆகக்கூடாது, கிராஃப்லேயோ சரி ஜியாமெட்ரிலையும் சரி, அந்தளவுக்கு நம்ம தரோவாக இருக்கணும். அதுக்கடுத்தது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃபைனலாக ரிமைனிங் இருக்க கொஷினை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதில் வந்து 5 into 2 10 marks, 2 mark question. அதுக்கடுத்தது பகுதி இ பார்த்தீங்கன்னா ஏதேனும் 5 வினாக்களுக்கு விடையளிக்க. இதில் வந்து வினா எண் வந்து 21 கட்டாய வினா, 5 மார்க் கொஷின். இதில் 21 இருக்கு இல்லையா, இது வந்து கட்டாய வினா. இதில் மற்ற இருக்கு இல்லையா 15, 16, 17, 18, 19, 25 கொஷின்ஸ் இருக்குது. இந்த ஃபைல எனி 4 நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் சூஸ் பண்ணிவிட்டு 21 வந்து கட்டாய வினா, ஆல்ரெடி அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிப்பீட்டட் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நல்லா வந்து ஈஸியாக இருக்கும், அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இல்லைனா கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்போம், ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகிடுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லி ஸ்டடி பிளானில் மேக்ஸ் சப்ஜெக்டை இன்க்ளூட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸில் டெய்லி டச் இருந்துட்டு, அதாவது கிளாஸ் ஒர்க்காக இருக்கட்டும், ஹோம் ஒர்க்காக இருக்கட்டும், டெய்லி ஒரு 1 hour மேக்ஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பகுதி இ வரைபடத்தாளில் விடையளிக்கவும். இதுதான் நான் சொன்னேன். இந்த மாதிரி நமக்கு இந்த 8 மார்க்ஸ் கொஷினில் கண்டிப்பாக 8 மார்க்ஸில் ஒரு மார்க் கூட மிஸ் ஆகக்கூடாது. எப்படி 1 மார்க்குக்கு நான் அந்தளவுக்கு ப்ரிஃபரன்ஸ் தர சொல்கிறேனோ, the same thing for 8 marks also. 8 + 7 15 marks நமக்கு அதை அட்டன் பண்ணும்போது, அது 1 மார்க்ஸ் தரோவாக இருக்கணும். அடுத்து கிராஃபோ ஜாமெட்ரியோ இருந்ததுன்னா அதுலேயும் மார்க் மிஸ் ஆகக்கூடாதுன்றதில் 15 மார்க்ஸ் நமக்கு இதில் போயிடுது. அதுக்கடுத்து ரிமைனிங் இருக்க 2 மார்க் 5 மார்க்லாம் நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இம்பார்ட்டன்ட் ப்ரியாரிட்டி கொஷின் இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே வாங்க. தெளிவாக வந்து அதாவது தெரிஞ்ச கொஷினை தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஓகே இது நமக்கு வந்து கிளியராக தெரியும் அப்படின்ற மாதிரி அட்டன் பண்ணுங்கள். சப்போஸ் ஸ்ட்ரக் ஆகிட்டிங்கனாலும் நெக்ஸ்ட்டு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், ஏன்னா அடுத்தடுத்த சம்க்கு அப்படியே லேக் ஆகிற மாதிரி ஆகிடும். அதனால் அண்ட் கொஷின் பேப்பர் ரிவிஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.